ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மனோஜ் வந்து நல்லா அண்ணாமலை மாதிரியே ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறாங்க. சைன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிட்டு நேராக பேங்க்குக்கு போகிறாங்க. போனது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அண்ணாமலை மாதிரியே சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த பேங்க்கோட மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நான் உங்களுக்கு அமௌண்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றேன், நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களை நம்பி தான் சார் இருக்கோம், நாங்களும் சீக்கிரமாக எல்லாத்தையுமே அடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் எதுக்காக இவ்வளோ டென்ஷன் ஆகணும், நீங்கள் எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிந்தாமணி வந்து நினைக்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரியே இந்த வீட்டை என் பேருக்கு நான் மாற்ற போகிறேன், இதுக்கப்புறம் யாராலையும் எதுவுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. பேங்க் மேனேஜரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக இந்த கடனை நான் அடைச்சிட்டு இந்த எங்களோட வீட்டு பத்திரத்தை நான் திருப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பண்ணால் நாங்கள் தான் முதல்ல ரொம்ப சந்தோஷப்படுவோம், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கடனை வந்து நீங்கள் சீக்கிரமாக அடைச்சிட்டு என்கிட்டே இருக்கிற நான் உங்களோட வீட்டு பத்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிப்பீங்கன்னு எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயம் மட்டும் அவளுக்கு தெரியவே கூடாது, சப்போஸ் அவளுக்கு மட்டும் தெரிஞ்சால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஜீவா வந்து சொல்கிறாங்க, பாஸ் உங்களை தேடி ரோகிணி மேடம் வந்திருக்காங்க அப்படின்றாங்க. அதை கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க. நம்ம மனோஜ் வந்துட்டு அவளை வீட்டுக்குள்ளேயே சேர்த்தாதீங்க அப்படின்னு, ரூமுக்குள்ளே கம்பெனிக்குள்ளேயே அவளை சேர்த்தாதீங்க அப்படின்னு மனோஜ் வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ.